அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வீட்டிலங்க பெரியவங்க இருக்கிறது வந்து மிகப்பெரிய கொடை. கொடைனா என்னன்னு பார்க்குறீங்களா? வள்ளலுங்க. எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறவங்க தான் கொடையாளர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பெற்றோர்கள் பெரிய கொடையாளிகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மையும் கூட. அந்த பெரியவர்கள் நம் கூட இருக்கும் பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய அனுபவ பாடங்கள் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து எண்ணில் அடங்காதது, மதிப்பு இல்லாதது. அதுக்கு மதிப்பே நம்ம இட முடியாது. அதை நாம் கேட்டு அதன் வழி நடந்தோம் என்றால் நம் வாழ்க்கை என்றுமே சீரும் சிறப்புமாக இருக்கும். முதியோர் இல்லங்கள் கண்டிப்பாக குறையும். ஒரு நாட்டில் அந்த ராஜா ஒருத்தர் திடீர்னு ஒரு உத்தரவை வந்து போடுறார். என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் அரசுக்கு சுமையாக இருக்கிறார்கள், அதனால் அவர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான். இது ஒரு பெரிய அநியாய உத்தரவு இல்லைங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த கலியுகத்தில் அப்படி தான் நடக்குது. பெற்றோர்களை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விடுறோம்? வயதானவர்களை முதியோர் ஆசிரமத்தில் விடுவதற்கு சமந்தாங்க கொல்வது. இது ஒன்றும் பெருசாக இல்லைல்ல. இந்த கலியுகத்தில் அப்படி தானங்க நடக்குது. எத்தனையோ பேர் வீடுகளில் பார்த்திங்கன்னா பெரியவங்க முதியோர் இல்லத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பாவங்க. அந்த உத்தரவை கேட்ட மக்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். அரசர் கொடுங்கோலராயிற்றே, அவரை எதிர்த்து யாராவது குரல் கொடுக்க முடியுமா என்ன? அவருடைய வீரர்கள் இந்த உத்தரவை அமல்படுத்த ஆரம்பித்தார்கள். மன்னரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாழ்ந்து வந்த அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களை எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க யாருங்க? அம்மா அப்பாவாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு தாத்தா பாட்டினா அதே தாத்தா பாட்டி இன்னொருத்தருக்கு அம்மா அப்பாவாக தானே இருப்பாங்க. ஒருத்தருக்கு அத்தை மாமானா இன்னொருத்தவங்களுக்கு அம்மா அப்பாவாக தானே இருப்பாங்க. அவங்கள பூரா கொல்ல சொல்லிடுறாரு இந்த அரசர். கொடுங்கோல் மன்னரிடம் ஒரு வீரன் பணியாற்றி வந்தான். அவனுக்கு வயதான ஒரு தந்தை இருந்தார். அந்த வீரனுக்கு வந்து தன் தந்தையை கொல்ல மனமே வரல. எனவே என்ன பண்ணிட்டான்னா, வீட்டுக்குள்ளேயே அவங்க அப்பாவை இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். அவங்க அப்பாவும் அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கார், வெளியவே வரல. நாட்களும் கடந்தன. ஒரு சமயம் பக்கத்து தேசத்து மன்னருடன் போர் மூண்டது. எனவே அந்த கொடுங்கோல் அரசர் என்ன பண்ணுறாருன்னா, தனது வீரர்களை அழைத்து கொண்டு பக்கத்து தேச மன்னரை எதிர்க்க புறப்பட்டான்.
தந்தையை ஒளித்து வைத்திருந்த அந்த போர் வீரனும் மன்னருடன் பக்கத்து தேசத்திற்கு செல்ல வேண்டியது ஆயிற்று. தந்தையை வீட்டில் தனியாக விட்டு செல்ல அவனுக்கு மனமில்லை, முடியவும் முடியாது. உடனே என்ன பண்ணுறான், தன்னுடைய அப்பாவை தன்னோட கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி முடிவு செய்து ஒரு பெரிய பை ஒன்று தயார் பண்ணி தன் வயதான தந்தையை அந்த பையுக்குள்ளே அவரை வச்சு முதுகில் சுமந்துட்டு போகிறான். எத்தனை நாள் தகப்பன் நம்மளை சுமந்துட்டுருக்காங்க, எத்தனை நாட்கள்னு கிடையாதுங்க. அவரது இறுதி மூச்சு வரை எவ்வளவு வயதானாலும் அப்பா வந்து பிள்ளைகளை சுமந்துட்டு தாங்க இருப்பாங்க. ஆனால் அது எத்தனை குழந்தைங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது தாங்க தெரியல. பத்து மாதம் அம்மா சுமக்கிறாங்க, வாழ்நாள் பூரா குழந்தைங்களை சுமப்பவர் அப்பா தான் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாதுங்க. அப்போது தன்னை தூக்கி சுமக்கக்கூடிய அப்பாவை இப்போ அவன் சுமந்துட்டு போகிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆண்டவனை பல்லாக்கில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு சமங்க. போர்க்களத்தில் ஒரு மறைவிடத்தில் தந்தையை பாதுகாப்பாக இருக்க செய்துவிட்டு போர் புரிந்தான். இரண்டு நாட்கள் அந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வருது. அன்னைக்கு ராத்திரி ஒரு கடற்கரை பகுதியில் தங்கி செல்வது என்று முடிவு செய்தார்கள் அனைவரும். மன்னர் உட்பட அனைவரும் அங்கேயே தங்கினார்கள். போரில் வெற்றி வாகை சூடியதால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. வயதான கிழவர் தனது மகனை அழைத்தார். அந்த அப்பா என்ன பண்ணுறாங்க, அந்த ம பையனை வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, மகனே, பறவைகள் கடலின் எதிர் திசையில் பரபரப்புடன் பறக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட போகிறது. எனவே இங்கிருக்கும் மன்னர் உட்பட அனைவரிடமும் உடனே பாதுகாப்பான இடத்துக்கு போக சொல். இல்லையென்றால் அவர்கள் அனைவரும் கடல் நீருக்கு இரையாவார்கள் என்று அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே போர் வீரன் என்ன பண்ணுறான், மன்னனை சந்தித்து, மன்னரே, இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கடல் பொங்கி எழப்போகிறது. எனவே நாம் அனைவரும் இங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு செல்ல வேண்டும். இல்லை என்றால் நாம் அனைவரும் கடல் நீருக்கு இரையாகி விடுவோம் என்றான். போர் வீரரின் பேச்சில் மன்னருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. ஏனெனில் கடல் மிகவும் அமைதியாக இருந்தது. கடல் அமைதியாக தானே இருக்கே, நீ இன்னும் சிறிது நேரத்தில் கடல் பொங்கப் போவதாக சொல்கிறாயே. மன்னரே, நான் சொல்வது உண்மை, நேரமில்லை, உடனே நாம் புறப்பட்டாக வேண்டும். தயவு செய்து நான் சொல்வதை சற்று செவிசாயுங்கள் என்றான். மன்னரும் போர் வீரரின் பேச்சை நம்பி தளபதிக்கும் போர் வீரர்களுக்கும் கட்டளையிட அனைவரும் அந்த இடத்திலிருந்து புறப்பட்டனர். அவர்கள் அனைவரும் புறப்பட்ட சிறிது நேரத்துக்கெல்லாம் கடல் பொங்கி எழுந்தது. அந்த இடம் அனைத்தும் நீரில் மூழ்கி போனது.
இதை அறிந்த மன்னர் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார். வீரனே, நீ எல்லாரோட உயிரையும் காப்பாற்றி விட்டாய். உனக்கு கடல் பொங்க போவதுங்கிறது எப்படி தெரியும் என்று கேட்டார். போர் வீரன் சொல்கிறான், என்னோட அப்பா தான் சொன்னார் என்பதை சந்தோஷமாக பெருமிதத்தோடு மன்னரிடம் சொன்னால் இருவரையும் உடனே கொன்று விடுவார் என்று எண்ணிக்கொண்டு உண்மையை மறைத்தான். வீரனே, உண்மையை சொல், இல்லாவிட்டால் உனக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும் என்றார் மன்னர் கோபத்தில். வேறு வழியின்றி வீரன் மன்னரிடம் உண்மையை சொன்னான். இதை கேட்ட மன்னர் ஆச்சரியப்பட்டார். முதியவர் ஒருவரால் தான் நாம் அனைவரும் உயிர் பிழைத்தோம் என்பதை மன்னன் நினைத்து பார்த்தான். எவ்வளோதான் கொடுங்கோலாக இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல. ஏன்னா இப்போ உயிரே காப்பாற்றிருக்கானா இல்லையா? அப்போ தான் அவருக்கு புரிஞ்சதான், வயதானவர்கள் அனுபவம் மிக்கவர்கள், அவர்களுடைய அனுபவம் அறி அவர்களுடைய அறிவு இந்த நாட்டிற்கு பல வழிகளில் உபயோகப்படும் என்பதை மன்னர் உணர்ந்து கொண்டார். உடனே தன்னுடைய உத்தரவை திரும்ப பெற்றார். அந்த வீரனையும் அவனுடைய வயதான தந்தையையும் அழைத்து பரிசுகளை கொடுத்து மரியாதை செய்து அனுப்பி வைத்தான். நாட்டு மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த கதை கேட்பதற்கு எப்படிங்க இருந்தது? நல்லா இருந்ததுல்ல? வயதானவர்கள் சொல்வதை, நம் பெற்றோர் சொல்வதை எத்தனை வயதானாலும் நாம் கேட்டு வாழ்ந்து வந்தால் நம் வாழ்க்கையில் என்றைக்குமே ஆனந்தம் சந்தோஷந்தாங்க. உண்மைதாங்க. எவ்வளோ வயசானதான் என்ன, எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் என்ன, அவருடைய அப்பாவுக்கு புள்ள தானே. அப்போது பெற்றோர்கள் சொல்வதை நாம் கேட்டு நடக்க வேண்டும். கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம், ஆனால் அந்த கடுமை நம் நன்மைக்குத்தான் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் வாழ்வில் என்றுமே சந்தோஷந்தாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெற்றோர்கள் கொடைவள்ளல்கள். பெற்ற பிள்ளைகளிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஜீவன் பெற்றோர்கள் தாங்க. அதனால தான் சொல்கிறோம், மூத்தோர் சொல், பெரியோர் சொல், பெற்றோர் சொல் கேட்டு நடந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நாம் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கோம், எவ்வளவோ பொருள் ஈட்டியிருக்கோம், எவ்வளவோ பேரோட பழகுறோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய பெற்றோர்களை மகிழ்விக்காமல் நீ எந்த கோயிலுக்கு நம் போனாலும் பலனே கிடையாதுங்க என்பதை இந்த கதையின் மூலம் நாம் உணர்ந்திருப்போம் என்று நினைக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.